உறவுகளுக்கு வணக்கம். புதிய ஒரு வீடியோவில் இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இன்றைய வீடியோ என்னத்தை பற்றி பார்க்கணும், டெக் வீடியோ இல்லை, ஒரு டெக் சம்மந்தப்பட்ட ஒரு தருடைய வீடியோ பார்த்து போகிறோம். அதாவது களுவாஞ்சிக்குடி நகரில் வசிக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் Maruthi sound service and S K D J பற்றி தெரிஞ்சிக்கும். இவங்க வந்து பல பல சேவைகளை களுவாஞ்சிக்குடி பொதுமக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வயரிங், பிளம்பிங், அது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன், அதோட வந்து டிஜே, எஸ்கே டிஜே செய்கிறாங்க. அதோட புதுசாக தொடங்கிறாங்க மாருதி சவுண்ட். நம்மளோட ஏரியாவிலே தெரியும் குகனண்ணான்னு சொல்லுவேன். அந்த குகனண்ணான்னு சொல்கிற மாருதி சவுண்ட் சர்வீஸ் வந்து நார்மலாக களுவாஞ்சிக்குடியில் கோவில்கள் எல்லாத்துக்கும் லைட் போடுற வேலையை, ஸ்பீக்கர் போடுறதை தெரியும். ஸோ உங்களோட வீடுகளுக்கு டிஜே செய்யணுமா, எஸ்கேடிஜேயை வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். திரையில காண்ற நம்பருக்கு கால் பண்ணுறது மூலம் எஸ்கேடிஜே நீங்கள் குறைந்த விலையில் வந்து நீங்கள் வந்து அவங்க கண்டெக்ட் எடுத்து நல்ல விசேஷமாக செய்யலாம். ஸோ அது பற்றிய வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு இன்னும் இன்னும் வேணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. இதே மாதிரி டிஜேயில் நீங்கள் இவர்கிட்ட எடுத்துக்கிங்களா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்களை வந்து டிஜேயை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெரியும் இப்போ நம்மளோட வீடுகளில் பிறந்தநாள் வீடுகள், திருமண வைபவங்கள் அதெல்லாம் வந்து நார்மலாக வந்து கோவிலில் நடக்கும், ஒரு திருமண மண்டபங்களில் நடக்கும். ஸோ இந்த மண்டபங்களுக்கு தேவையான டிஜே வசதிகளோ, டெக்கரேஷன் வசதிகளோ, ஜெனரேட்டர் அது இது, மற்றது வந்து ஸ்கூல் ஒர்க்குக்கு தேவையான டிஜேகள், அது வந்து அவங்களே வாகனங்கள்லாம் கொண்டு வந்து அவங்களே எல்லாம் செய்கிறாங்க. ஸோ இவ்வாறான டிஜே இதுகள் உங்களுக்கு தேவைப்படுதுண்டா எஸ்கே டிஜே திரையில காண்ற நம்பருக்கு வந்து கால் பண்ணுறதன் மூலம் அவங்களோட கண்டெக்ட் எடுக்கலாம். மிகவும் மலிவான விலையில் நார்மலாக இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் அவங்களோட டிஜே. ஆனால் நார்மலாக ஐம்பதனாயிரம் அதில் வாங்குறாங்க. ஸோ சிறந்த முறையில் டிஜே பிளே பண்ணுறதுக்கு டிஜே மிக்சரோட அவங்க வந்துருக்காங்க. அதோட அந்த தொங்குற ஸ்பீக்கராக மதாம் இதாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக இந்த வருஷத்துலேருந்து மியூ மியூசிக் ஷோவுக்குரிய எல்லாம் வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதாவது பிரம்மாண்டமான முறையில் மியூசிக் ஷோவை அவங்களால செய்ய இயலும் செய்கிறோம் என்று நாங்கள் சொல்லிக்கிறாங்க. ரெண்டு மூணு இடத்த செஞ்சிருக்காங்க. பழுகாமம் அண்ட் குறுக்காமடத்தில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் களுவாஞ்சிக்குடியிலையும் அவங்க மியூசிக் ஷோ செஞ்சிருக்கிறாங்க கிளப்புகளுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆலயங்களில் அலங்கார பல்புகள் போட்டு சோடிக்கிறது, ஸ்பீக்கர் கட்டுறது, ஒரு மரண வீட்டுக்கு ஸ்பீக்கர் போடுறது, அப்படியான எல்லா வேலையும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள அமைக்கலாம். இவங்கள்ட்ட பேர் வந்து மாருதி சவுண்ட் சர்வீஸ் க வந்து குமரங்கலம்மன்ற வீதி களுவாஞ்சிக்குடியில் வந்து இருக்குது. திரையில காண்ற நம்பருக்கு கால் பண்ணுறது மூலம் நீங்கள் அவங்களோட கண்டெக்ட் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இவ்வாறான அழகான டிஜே எடுக்கணுமா, அதை டெக்கரேஷன் பண்ணுறது, உங்களோட வீடுகளை அலங்கரிக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் வயரிங், பிளம்பிங், வெல்டிங் அண்டு பல பல சேவைகளை தாரத்துக்கு மிகவும் மலிவான முறையில் வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆலயங்களுக்கு வந்து ஐம்பது வீத விலைக்கழிவுகளோட அவங்க வந்து செஞ்சு தராங்க. ஸோ இவ்வாறான அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் செய்கிறதுக்கு நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் மாருதி சவுண்ட் சர்வீஸ். ஸோ இந்த மாருதி சவுண்ட் சர்வீஸ் வந்து களுவாஞ்சிக்குடியில் மிகவும் பெருமை பெற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி இங்கே காணப்படுகிறது. ஸோ ஆலயங்களில் நடைபெற அனைத்து விதமான நிகழ்வுகளுக்கும் உங்களுக்குரிய வீடுகள் இதில் வந்து நம்ம பிரம்மாண்டமான ஸ்பீக்கர் வச்சு நல்ல டிஜே போட்டு ஃபன் பண்ணணுமா, நீங்கள் எஸ்கே டிஜே வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுறதோட அதோட இவங்கண்ட Facebook page, Instagram, TikTok I D வந்து S K D J and Maruthi sound service அவங்கள வந்து நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணலாம். இவங்கள கண்டக்ட் பண்ணுறது மூலம் நீங்கள் உங்களுக்கு மலிவான முறையில் வந்து இது செஞ்சு கொள்ளலாம். ஸோ இது வந்து தனிப்பட்ட ரீதியில் நான் வந்து அவங்கள நிறைய டிஜே எடுத்துக்கிறேன் எங்களை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு நிறைய இது தேவைப்பட்ட எந்த ஒரு நலம் கருதி நான் அவங்களுக்கு யூஸ் பண்ணேன், அதால் ஒரு வீடியோவாக போகிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுறதால நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டக்ட் பண்ணிவிட்டு இவங்க நல்லா இருந்த டிஜேன்றதை பற்றிய கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். So bye bye, this is Rishanuthan signing off.